ஹரி ஓம் மகா காளி.
உற்று நோக்கினால் ஒவ்வொரு மரணமும் அமானுஷ்யமே என்று அடியேன் குறிப்பிடுவது வழக்கம். இந்த மரணம் என்பது யாருக்கு நடந்தாலும், எந்த வயதில் நடந்தாலும், எந்த நிலையில் நடந்தாலும் துயரமே. எந்த ஒரு நிலையிலும் எதற்கும் ஆறுதலே கிடையாது. அது நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம், தேற்றிக் கொள்கிறோம். அது ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதுக்கு மற்றொன்று ஈடு அல்ல. ஒரு மரணத்திற்கு, ஒரு உயிர் இழப்பிற்கு ஈடாக எதை கொண்டு ஈடு செய்ய முடியும்? எதுவும் இல்லை. ஒரு மனிதனுடைய பிறப்பை விஞ்ஞானம் கணிக்கிறது. ஆனால் அதே மனிதனின் மரணத்தை விஞ்ஞானத்தால் கணிக்க இயலாமல் தடுமாறுகிறது. அப்படி தடுமாறுகிற ஒன்றை மெய்ஞானம் கணிக்கிறது. ஒரு மனிதனுக்கு மரணம் எப்பொழுது நிகழும், எவ்விதம் நேரும் என்பதை மெய்ஞானம் அறுதியிட்டு கூறும். ஏன் துல்லியமாக கூட கூறும். இந்த கலையில் நன்கு வித்தை தெரிந்த பெரும் ஆசான்கள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றும் கூட மறைபொருளாக வாழ்கிறார்கள். ஒரு மனிதனுடைய பிறந்த நேரத்தை பார்த்த கணத்திலேயே இந்த மனிதனுக்கு இந்த வயதில், இந்த பொழுதில், இந்த காரணத்தினால் மரணம் நேரும் என்பதை மெய்ஞான வித்தைகள் சொல்லிவிடும். சில சாதாரண ஜோதிடர்கள் கூட சில ஜாதகங்களை பார்த்ததும் பையனுக்கு கல்யாணம் பண்ணலான்னு பார்க்கணும் அப்படின்னு காட்டுவாங்க. ஆனால் அதில் ஒரு கண்டம் இருக்கும், ஆயுள் பிராப்தி இருக்காது, குறைந்த ஆயுளோடு அந்த ஜாதகம் இருக்குங்கிறத சொல்வதற்கு ஒரு தடை உண்டு சாஸ்திரத்துல. ஒரு பிரம்ம ரகசியம் இல்லையா அது, அதை சட்டுன்னு சொல்லிட முடியாது. அதனால அதை மறைபொருளா ஒரு 4 வருஷம் ஆகட்டுங்க, கொஞ்சம் தோஷம் இருக்கு, தடை இருக்கு, கொஞ்சம் பிரீத்தி பண்ணணும் இருக்கு, சில கண்டம் இருக்கு, இப்படியான வார்த்தைகளோடு அவங்கள மடை மாற்றுவாங்க. இன்னும் சில தீர்க்கமான ஜோதிடர்கள் என்ன செய்வாங்க, இது இப்ப பார்க்கக்கூடாத, எடுத்துட்டு போங்க, அப்புறம் நான் சொல்றேன், ஆடி போட்டு தை வரட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லி அந்த ஜாதகருக்கு பலன் சொல்லாமல் தட்டி கழித்து விடுவார்கள். இந்த ஆயுள் பிராப்தியை, இந்த பாக்கியத்தை வழங்கக்கூடியது அல்லது இருக்கிற அந்த ஆயுள் பிராப்தத்தை பாதுகாக்கக்கூடியதாக யார் இருக்க முடியும்? எந்த ஒரு விஞ்ஞானமும் இருக்காது. அது முழுக்க முழுக்க புண்ணியங்களும் ஆசீர்வாதங்களாலும் மட்டுமே கட்டி அமைக்கப்படக்கூடிய ஒரு வேலி. நம்மளுடைய முன்னோர்கள் வாழக்கூடிய வருங்கால தலைமுறை சந்ததியினர்களுக்காக பல சொத்து பத்துகளை சம்பாதிக்கிறாங்க இல்லையா? எதுக்காக சம்பாதிக்கிறாங்க? தனக்கு சம்பாதிக்கிறாங்களா? தன்னுடைய வயிற்றுக்கு 3 இட்லி இருந்தா போதும். ஆனா அதுக்கு மேலதானே எல்லாரும் சம்பாதிக்கிறான். வெறும் 3 இட்லிக்கு மட்டும் சம்பாதிச்சுட்டு அன்னைக்கு ராத்திரி படுத்துக்கிறானா? இல்லையே.
பல நூறு பவுனு ஒரு நாள் சம்பாதிக்கிற மனிதர்கள் இந்த பூமியில இருக்கிறான்ல, அவ்வளவுதும் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு தேவைப்படுமா? இல்லை. எதுக்கு? தனக்கு பின்னாடி தன் பிள்ளைக்கு, தன் பேர பிள்ளைகளுக்கு, 7 ஜென்மாவுக்கு 7 தலைமுறைக்கு அவங்கெல்லாம் கஷ்டப்படாம இருக்கணும், நம்ம கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சம்பாதிக்கிறான் இல்லையா? அந்த சம்பாத்தியம் அந்த பிள்ளைகளுக்கு போகணும்னு ஆசைப்படுறான் இல்லையா? அது மாதிரி இவன் சம்பாதிக்கக்கூடிய பழிபாவங்களும் புண்ணியங்களும் அப்படியே பாகமாக பிரிந்து பல சந்ததியினருக்கு, தலைமுறைகளுக்கு தொடரத்தான் செய்கிறது. அதனால இந்த பிராப்தம் என்பது ஒரு மனிதனுக்கு சொத்து அதிபதிகள் கொடுப்பது போல, ஆஸ்தி அந்தஸ்துகளை நம் முன்னோர்கள் சம்பாதித்து வழி வழியாக கொடுப்பது போல புண்ணியங்களும் கொடுக்கும் பட்சத்தில் தான் அது ஆயுள் பிராப்தத்தை தீர்மானிக்குது. கிராமங்கள்ல இன்றைக்கும் கூட பழைய கட்டுமானம் உள்ள வீடுகள்ல பார்த்தீங்கன்னாக்கா நிலவாசலுக்கு வெளியில நிலைக்கு பக்கத்துல ரெண்டு பக்கமும் ரெண்டு முக்கோணமான மாடம் செவுத்துல இருக்கும். 6 மணி ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டில் உள்ள பெரியவங்க முதல்ல அந்த மாடத்துல உள்ள விளக்கு ஏற்றி கும்பிட்டுட்டு அப்புறம் போய் வீட்டில் விளக்கு உள்ள சாமி மாடத்துல விளக்கு ஏற்றுவாங்க. இந்த நிலைப்படி இருக்க, அந்த நிலைப்படிக்கு வந்து வெள்ளி செவ்வாய் அதுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் விடுவாங்க. அந்த நிலைவாயில்ல எப்பயுமே வந்து விசேஷ நாட்கள்ல மாயில கட்டுவாங்க, தோரணம் கட்டுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் பெரியவர்கள் என்ன சொல்லுவாங்க, 6 மணி ஆயிடுச்சுன்னா அம்மாடி அது வாசல்ல திண்ணையில விளக்கேத்திடு, மாடத்துல விளக்கேத்து அப்படின்னு இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய மருமகளையோ மகளையோ பேத்தியோ அவங்க சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. விளக்கேத்திட்டு வந்ததும் இருக்கிற இடத்துல இருந்தே வயோதிகர்கள் மனசுல வேண்டிப்பாங்க. அப்படி அந்த மாடத்துல விளக்கேத்துறத ஒரு பெண்மணி, ஒரு கிராமத்து பெண்மணி என்னட்ட விளக்கி சொன்னாங்க. இது என்னம்மா இது விளக்கேத்துறீங்களே? அதுங்களா ஐயா, இந்த பக்கம் இருக்கிறது எங்க வீட்டு குலதெய்வம், இந்த பக்கம் இருக்கிற விளக்கு எங்க வீட்டுல மறைந்த முன்னோர்கள் இருக்கிறாங்கல்ல, நல்ல ஆத்மாக்கள் இருக்கிறாங்கல்ல, எங்க வீட்டுல பெரியவங்க எல்லாம் மறைஞ்சிருக்காங்கல்ல, அவங்க இவங்க ரெண்டு பேரும் இந்த நிலவாசல்ல காவல் காக்குறாங்க, இந்த நிலவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கள நினைத்து நாங்க அந்திமத்துல அந்த சாயந்தர நேரத்துல விளக்கேத்துறோம். அவங்க தான் எங்க வீட்டுல இருக்கிற ஜீவன்களை வாழ வைக்கிறாங்க, வாழ்வாதாரத்தை கொடுக்கறாங்க, ஆயுள பாதுகாக்கிறாங்க. எங்க வீட்டு பெரியவங்க வெளியில போறாங்க அப்படின்னா அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி வெளியில அனுப்புறாங்க. திரும்ப வரும்போது ஆசீர்வாதம் பண்றாங்க. நல்ல சக்திகளை உள்ள கூப்பிடுறாங்க, தீய சக்திகளை வாசலோட தடுத்து நிறுத்துறாங்க. அதுக்காகத்தான் இந்த மாடத்துல நாங்க விளக்கேத்துறோம் அப்படின்னு அந்த தாயார் எனக்கு விளக்கம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம பல கிராமத்துல வீடுகள்ல பாத்தீங்கன்னா வயோதிக மூதாட்டிகள், தாத்தாக்கள், பாட்டிகள் திண்ணையில தான் இருப்பாங்க. திண்ணையில உட்கார்ந்து அந்த வீட்டுக்கு ஒரு காவல் தெய்வமாக வீற்றிருப்பார்கள்.
எல்லாவற்றையும் கவனிப்பாங்க. இதெல்லாம் ஒரு காலம். இப்ப பலருடைய வாழ்க்கை முறை அடுக்குமாடி குடியிருப்பா மாறிய பிறகு இந்த வாசல்ல விளக்கேத்துறது கூட இப்ப ரொம்ப இல்லை. ஒரு வீட்டு வாசல்ல விளக்கேத்துனா இன்னொரு எய்த்தாப்புல இருக்கிற வீட்டு வாசல்காரன் வேற ஏதோ நினைக்கிறான், ஏதோ தோஷமா அவனுக்கு ஏதோ இவன் விளக்கேத்துற மாதிரி அவன் கற்பனை பண்ணிடுவான்ட்டு எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இப்ப ஏற்பட்டு போச்சு. இப்ப அந்த பழைய சம்பிரதாய முறைகள், அந்த அதற்குரிய அந்த வழிபாட்டு தத்துவங்கள்லாம் ஜனங்கள்கிட்ட பெரிய அளவுல பின்பற்றப்படுவதும் இல்லை, அதன் மீதான நம்பிக்கையும் இல்லை. இந்த விஞ்ஞானத்தினுடைய ஒரு அசுர வளர்ச்சி பல விஷயங்களை அவங்கள நம்பிக்கை இழக்க வைத்திருக்கிறது. இந்த விஞ்ஞானம் இருந்தா நம்ம வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறான். ஆனா அண்மை காலத்துல ஒரு பெரிய வெள்ளம் வந்தது, எந்த செல்போனும் வேலை செய்யல. அப்படியே விஞ்ஞானம் தோல்வி அடைந்து அப்படியே தெருவுல நின்னுச்சு, தவிச்சு போயிட்டான். விஞ்ஞானம் எந்த கணத்திலையும் தோல்வி அடைந்து போயிடுங்கிறத அண்மை காலமாக இந்த பிரபஞ்சம் ஜனங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த மெய்ஞானம் என்பது நீண்ட வருட காலமான ஒரு அனுபவம். 5000 10,000 ஆண்டுகளுக்கான சித்த தவயோகிகளால் வழங்கப்பட்ட ஒரு ஞானம் மெய்ஞானம் என்பது. அது என்னைக்குமே தவறு செய்யறதில்லை. அதோடு ஒப்பிடும்போது விஞ்ஞானம் என்பது ஒரு கடைக்குட்டி, நேற்று பிறந்த ஒரு குழந்தை. மெய்ஞானத்தினுடைய ஆழம், அறிவு, அகலம் எல்லாம் பல நூறு ஆண்டுகளுக்கான அனுபவம் வாய்ந்த ஒரு வைரம் வாய்ந்த மரம் அது. அதிலிருந்து விலகி இருந்து நாம் எந்த காலகட்டத்திலையும் கம்பு சுத்த முடியாது. அதை எட்டி உதைத்து விட்டு பரிகாசித்து விட்டு தனித்து நின்று என்னைக்குமே மனிதர்கள் வாழ்ந்து ஜெயிக்க முடியாது. ஏனென்றால் இது ஒரு விஞ்ஞானம் இன்றைக்கு நம்மை கைப்பிடித்து அழைத்து செல்கிறது. ஆனால் எந்த கணத்திலையும் நட்டாற்றுல விட்டுடும். இந்த புத்திர சோகம் என்பது எந்த வகையிலும் யாருக்கும் நேரக்கூடாது என வேண்டுகிறேன். இந்த இடத்துல புத்திர சோகத்தை கண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சிறியவன் கூறுகிற ஒரு வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, உங்களோடு தொடர்பு கொள்ள அந்த ஆத்மாக்கள் விரும்பினால் அது அந்த கணமே நடக்கும். அது மிக அழுத்தம் திருத்தமாக காலத்திற்கும் மறக்க முடியாத அனுபவங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் அது நிகழும்.
யார் வழியாகவோ அதை நீங்கள் நிகழ்த்தணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. நீங்கள் செய்ய வேண்டியது, எந்த ஆத்மாவோடு உங்களுடைய அன்பு பரிவோடு நீங்கள் தவிக்கிறீங்களோ அவங்க பேரை மனதில் நிலை நிறுத்தி அனுதினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி, எனக்கு விடை கொடுப்பா, எனக்கு நீதான் ஆறுதல் கொடுக்க வேண்டும், இந்த சமூகத்திலிருந்து எனக்கு ஆறுதல் கிடைக்காது, யாரை கொண்டும் என்னால் ஆறுதல் படுத்திக் கொள்ள முடியாது, நாங்கள் என்ன பாவம் செய்தோம் என்று உங்களுடைய வினாக்களுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தில் அந்த ஆத்மாவை நிலைநிறுத்தி நாளும் பொழுதும் வழிபட்டு விளக்கம் கேட்கும் பட்சத்தில் 90லேருந்து 120 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நினைவிலோ நேரிலோ கனவிலோ அசிரீரியாகவோ தொடு உணர்விலோ அவர்கள் உங்களை ஆசுவாசப்படுத்துவார்கள், ஆறுதல் படுத்துவார்கள், விளக்கம் கொடுப்பார்கள், உங்களுடைய வேதனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள். சில இடங்களில் அமானுஷ்யமான அனுபவங்களையும் தந்து கொண்டிருக்கிறார்கள். இது அவர்கள் நடத்துகிற மாயாஜாலம். இன்னொன்று, இத்தகைய துயரங்களை சந்தித்த தம்பதியர்கள் மற்றொரு குழந்தையை நாடுகிற பொழுது இறந்துவிட்ட தனது மகனையோ மகளையோ நினைத்து நீயே மீண்டும் பிறக்க வேண்டும் என்று வேண்டுவது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. பெரும்பாலான மரணங்கள் அந்த ஆத்மாக்கள் ஏற்கனவே மீதம் இருந்த ஒரு குறு ஆயுளை பூர்த்தி செய்வதற்கு தான் பிறந்திருக்கிறார்கள். 15 வருடமோ 20 வருடமோ 30 வருடத்துக்குள்ளான ஆயுள் கொண்ட ஆத்மாக்கள் இப்படியான குடும்பங்களில் பிறந்து அந்த குடும்பங்களை ஏதோ ஒரு வகையில் குதூகலப்படுத்தி அவர்களும் எந்தவித குற்றமோ பாவமோ எதிலும் ஈடுபடாமல் பல தர்ம காரியங்கள் புண்ணியங்கள் செய்து பல பேரிடம் நல் வாக்குகளை பெற்று சட்டென மறைந்து போனவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் மறுபிறப்பற்ற நிலையும் முக்தி நிலையும் பெறக்கூடியவர்களாக வானில் நட்சத்திரமாக ஜொலிக்கக்கூடியவர்களாக நிலை பெறுகிறார்கள். அவர்களுக்கு மீண்டும் பிறப்பு இருக்காது. ஆக அவர்களையே நீ பிறக்க வேண்டும் என்று நாடுவதும் வேண்டுவதும் மூடிய கதவை தட்டுவது போல. எனக்கு மற்றொரு kulanthai pakkiyam வேண்டும், நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோடு வேண்டும் என நீங்கள் பிரபஞ்சத்திடம் வேண்டுங்கள். மறைந்துவிட்ட அந்த ஆத்மாவிடமே விண்ணப்பியுங்கள், உங்களுடைய கோரிக்கைகள் பூர்த்தி அடையும். இது ஏன் எனக்கு நடக்குது, நான் எந்த பாவமும் செய்யலையே அப்படின்னு கேட்போர் அதிகம். உண்மைதான். இந்த புத்திர சோகம் ஏற்படுவதற்கு 99 விழுக்காடு இந்த ஜென்மாவில் இவர்கள் செய்த எந்த ஒரு வினையின் காரணமாக நிகழ்வது அல்ல. இது முன்னோர் சொத்து, முன்னோர் விளைவித்த விதை. பெரும்பாலான இடங்களில் இந்த புத்திர சோகத்துக்கு ஒரு முக்கிய காரணம் சாபங்கள், பழிபாவங்கள். இது எதன் வாயிலாக இருக்கிறது என்றால் பிற உயிரின தோஷம். அதுல ரொம்ப விளக்கமா பேச முடியாதுன்னாலும் பெரும்பாலான இடங்கள்ல இந்த ஒரு உயிரினத்தினுடைய ஒரு குட்டியை எடுத்துட்டு வந்துடுறது. ஒரு வேட்டைக்கு செல்லக்கூடியவர்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் தலைமுறையில ஒரு யானையினுடைய குட்டியை பறிச்சுட்டு வந்துருவாங்க. அந்த தாய் யானை கதறும், அந்த அந்த கதறி அழுது கண்ணீர் விடும், சாபமாக மாறும். ஒரு பூனையின் சாபம், ஒரு நாயின் சாபம், இந்த மாதிரி குட்டியை பிரித்தல், குட்டியை கொலை செய்தல். ரொம்ப சாஸ்திரம் தெரிந்த வேட்டைக்காரர்கள் கூட கர்ப்பம் தரித்த உயிரினங்களை வேட்டையாட மாட்டாங்க. அப்படி வேட்டையாடிட்டா பெரிய பாவம் சூழ்ந்துரும்னு அச்சப்படுவாங்க. அதே போல குட்டிகளை வேட்டையாடக்கூடாதுன்னு ஒரு சாஸ்திரம் வச்சிருப்பாங்க. விலங்கினங்கள்ல ஆண் மட்டும்தான் நம்ம வேட்டையாடணும் அப்படின்லாம் ஒரு சில இது இருக்கும். ஆனா இது இல்லாம மானாங்கனியான ஒரு காலத்துல வேட்டை நிகழ்ந்தது. அந்த வேட்டைக்கு பிறகு பல இடங்கள்ல இந்த மாதிரி சாப தோஷங்கள், இந்த சாபம் இடுகிற சக்தி நாய்க்கு உண்டு, பூனைக்கு உண்டு, காட்டில் பல விலங்குகளுக்கு இருக்கிறது. அத்தகைய இடங்கள்ல ஏதேனும் ஒரு தோஷம் ஏற்படும் பட்சத்துல இதுக்கு பரிகாரம் கிடையாது, அதை அனுபவிச்சுதான் தீரணும். சில பல பாவங்களுக்கு பரிகாரம் உண்டு, சில பல பாவங்களுக்கு பரிகாரம் இல்லை. அந்த தோஷம் ஏற்படக்கூடியவர்களுக்கு அவங்க காலத்துல நடக்காது, அது அடுத்து அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல வந்து அடிக்கும். அப்படி அந்த துன்பத்தை அடைகிறவங்க எந்த பாவமும் செய்யாதவங்களா இருப்பாங்க. அவங்க பல பேருக்கு பல தர்மங்கள் செய்தக்கூடியவர்களா இருந்திருப்பாங்க. ஆனா அவங்க ஒரு துயரத்தை சந்திப்பாங்க. இது அவங்க காரணம் இல்லை, மூதாதையர்கள் கொடுத்துட்டு போன ஒரு விலையை இவங்க அறுவடை பண்றாங்க. அவங்க வாங்கின கடனுக்கு இவங்க வட்டி கட்டுறாங்க. இதுக்கு இதோட அந்த அந்த தோஷம் நிறைவு பெற்றிருக்கிறது. மேற்கொண்டு வாழ்கிற சந்ததியினருக்கோ மேற்கொண்டு சந்ததியினர்கள் தோன்றுவதற்கோ அதே பிரபஞ்சத்திட்ட விண்ணப்பித்து அவங்க அந்த பாக்கியத்தை பெறலாம். அதற்கும் அங்க வழிவகைகள் இருக்கிறது. இத்தகைய துன்பங்கள், இத்தகைய தோஷங்கள் நேராமல் இருப்பதற்கும் எக்காலத்திலும் எந்த தலைமுறையிலும் நேர்ந்து விடாமல் இருப்பதற்கும் மிகுந்த எச்சரிக்கையோடு நம்மளுடைய வாழ்க்கையை நாம் கண்காணித்துக் கொள்ள வேண்டும். அசைவம் புசிக்கலாம், ஆனால் காட்டு விலங்குகள், பறவை இனங்கள் தன் முயற்சியால் கூடு கட்டி முட்டையிட்டு தன்னுடைய இனத்தை இந்த பூமியில் விருத்தி செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரே ஒரு கடமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த உயிரினங்களை போய் அந்த கூட்டை கலைப்பதும் அந்த குடும்பத்தை சிதைப்பதும் சாபதோஷங்களுக்கு உள்ளாகும். இதைத்தான் பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கான மூதாதையர்களுடைய வாழ்வியலிலிருந்து வந்த அந்த மெய்ஞான தத்துவம் ரொம்ப எளிய வார்த்தையில கிராமத்து ஜனங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கும். குளவி கூட்டை இடிக்காத, குருவி கூட்டை கலைக்காத. குளவி வீட்டுல வந்து ஒரு கூடு கட்டும். அது கூடு கட்டி அது தனது முட்டைகளை பொரித்து அந்த குஞ்சுகள் பறந்து போற வரை நீ கை வைக்காத, அது பாவம் அப்படிம்பாங்க. என்ன இப்ப குளவி கூட்டை இடிச்சுட்டா என்ன பாவம் வந்துட போகுதுன்னு இளம் தலைமுறை யோசிப்பான். இது எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா அந்த வழக்குல இருக்கு, அது பாதுகாக்கப்படுது. ஏன்னா அதுக்கெல்லாம் விளைவு எங்கேயோ இருக்கு, ஏதோ ஒரு தலைமுறையில வந்து வெளியாயிடுங்கிற ஒரு ஞானம் அந்த காலம் மக்கள்கிட்ட இருந்தது. அதனால என்ன சொன்னாங்க, குளவி கூட்டை இடிக்காத, குளவி கூட்டை உடைக்காத, குருவி கூட்டை கலைக்காத அப்படிம்பாங்க. பெரும்பாலான இடங்களில் இந்த தோஷங்களுக்கு முன்னோர்களுடைய சில பாவச் செயல்கள் விளைவாக இருக்கின்றன. இந்த செயல்களுக்கு பரிகாரம் மிக மிக அரிது. அதனால் வாழ்கிற காலத்துல நாம மிகுந்த விழிப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நாளும் பொழுதும் நாம் நன்றி பாராட்ட வேண்டும். நம் குலதெய்வத்துக்கு நன்றி பாராட்ட வேண்டும். வீட்டு வாசலில் விளக்கேற்றி அவைகளுக்கு உரிய மரியாதையை, நன்றியை செலுத்துகிற இடங்களில் வீட்டுக்குள் ஆயுள் விருத்தி, வீட்டுக்குள் ஆரோக்கிய பாதுகாப்பு இவற்றையெல்லாம் அரூபமாக இருந்து வீட்டில் மறைந்த முன்னோர்கள் நல்ல ஆத்மாக்கள் வழிகாட்டுவார்கள் என்ற அளவில் இந்த விளக்கத்தை சிறிதளவு அடியேன் பகிர்ந்துள்ளேன். இதில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் பொறுத்தருள்க. இந்த புத்திர தோஷம், புத்திர சோகத்தை அடைந்திருக்கக்கூடிய அன்பர்கள் பாதம் தொட்டு நான் கேட்கிறேன். என்னால் தனிப்பட்ட வல்லமை எதுவும் இல்லை. நீங்களே உங்களுடைய கேள்விகளுக்கான விடையை அடைய முடியும்.
என்னை போன்ற சாதாரண மனிதர்கள் யாரையும் நீங்கள் நாட வேண்டாம். உங்கள் வீட்டில் உங்களுடைய பாசத்துக்குரிய ஆத்மாக்கள் உங்களை நாளும் பொழுதும் கண்காணிக்கிற ஆற்றல் அதுக்கு உண்டு. அவைகளையே நீங்கள் மண்டியிட்டு கேளுங்கள், அவர்களே உங்களோடு பேசுவார்கள். அப்படி பேசுகிற வாய்ப்பை, அனுபவத்தை பெற்றவர்கள் தயவு கூர்ந்து இந்த வீடியோவுக்கு கீழேயே நீங்க கமெண்ட் உங்க அனுபவத்தை எழுதுங்க. உங்களுடைய வலி வேதனைகள் நிறைந்த கமெண்ட்டுகளை நான் வாசிக்கிற போது மா காளியிடம் நான் பிரார்த்திக்கிறேன். அதுதான் என்னால் செய்ய முடியும். உங்களை அம்பாள் பாதுகாப்பாள். அவளுடைய நாம ஜபம் உங்களை மென்மேலும் வளமாக்கும், துயர துன்பங்களில் இருந்து விடுவிக்கும். அது ஒன்றுதான் சரியான வழி. அதையே பின்பற்றுங்கள்.
ஹரி ஓம் மகா காளி.